காங்கிரஸ் ஒரு வெக்கங்கட்ட தேசியவாதி. அவன் தேசியவாதினே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் ஒரு அடிமை. திமுகவில் உள்ளதுல எப்பா நீ காங்கிரஸ் கட்சிக்கு போ அப்படின்னு இவனே இவனே மாவட்ட செயலாளர் அனுப்பி விட்டுருவானுங்களான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்கு. இனிமே போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக தனியாக நின்றுச்சுன்னா கட்டாயம் வந்துக்கெல்லாம் உடச்சிக்கிட்டு வருவாங்க. பாஜக அதிமுக கூட சேர்ந்துச்சுன்னா எனக்கு உடையவே மாட்டாங்க. தமிழிசை போய் நீ ஏன் கட்டுக்கிட்டு இருக்க, வேணா உன் கட்சியா? அதான் அது மாதிரி ஆர் என் ரவி மாற்றப்படுவாரா, இவர் வருவார்
அதை பேசுறவங்க ஸ்டாலின் மாற்றப்படுவாரா, உதயநிதி மாற்றப்படுவாரா, இந்த வார்த்தையை அவங்க வைக்க மாட்டேன்றாங்க இல்லைங்களா?
இல்லை. அதில் வந்து இன்ப நிதியை கூட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. நான் ஒரு வேளை கா காலை அடக்கிறதுக்கு இறக்கி விட போறான்னு இவ்வளோ இருக்கு. டவுசரை போட்டுட்டு நம்மால் இறங்கி இன்னைக்கு
அதுல அவர் கலெக்டர் அமைச்சர்லாம் அடக்குறாரு. அவரு காலை அடக்கல.
அவர் அவர் எல்லாத்தையும் அடக்கி கேட்டாரு. காலை அடக்க அன்னைக்கு துரைமுருகன்
இப்ப பாத்தீங்களா, இந்த ஆகன்ற வார்த்தையை அவர் சொல்றது இல்ல.
ஆக மறந்துட்டார் போல இருக்க.
ஆகன்ற வார்த்தையை அவர் சொல்றது இல்ல.
இல்லை, நான் பேசாம அவர் வந்து ஒரு பபுள் கம் அப்படியே மென்னுக்கிட்டு இந்த கமலஹாசன் படத்துல மாதிரி இருந்துட்டா மீதி டப்பிங் கொடுத்துட்டு போயிடலாம் வேற யாராவது. இன்பநிதியும் என் பையனும் ஃப்ரெண்ட்ஸு,
உதயநிதியோட பையன் இன்பனி இல்ல, அவங்க பூர்வீக மொழி தான் வீட்டுல பேசிக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க.
இன்பநிதியும் ஃப்ரெண்ட்ஸு.
ஆங்கிலம் இல்லாம அவங்க ஓங்கோல்ல என்ன மொழி பேசினாங்களோ அதை தான்
ஓ ஏமி தெலுசா அப்படின்னா தெலுங்கு தெலுசாவா தெரியல.
கூடு உண்டா அப்படின்னு.
பொன்முடி மேலே சேத்தை வீசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்கார பசங்களை போய் இவ்வளோ தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராமநாதபுரத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் ரிசைன் பண்ணிவிட்டார். என்னடான்னா என்ன வேலை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க அங்கே மாதிரி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசபக்தர் Murali Ram அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்கிறார், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் தமிழகத்துல அப்படின்னு சொல்றாரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய வருது. ஏன்னா ஒரு பக்கம் டோல்கேட் திருமுருகன், டோல்கேட் வேல்முருகன், நம்ம சிறுத்தை, இவனுங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு பக்கம் முறைக்கிற மாதிரி சீன் போட்டு பார்த்தானுங்க. கம்யூனிஸ்ட்டும் கம்யூனிஸ்ட்டும் அப்படி சொல்கிற மாதிரி முறைச்சி பார்த்தானுங்க.
கம்யூனிஸ்டே முறைச்சாங்க இல்லைங்க.
இன்றைக்கி சிஐடியூலெல்லாம் அவங்களுக்கு மாநகர பேருந்து அவங்க யூனியன்லாம் எவ்வளவோ ஊழியர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் போராட்டமோ போராட்டம் பண்ணுறாங்க. பேப்பரோ மீடியாவோ எதுலேயுமே காட்டுறது கிடையாது. மிச்சம் எல்லா விஷயத்துலையும் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே நிறைய பூசல் வந்து போச்சு. ஸோ இங்கே பிச்சு நம்ம அங்கிட்டு போகலாமா, அங்கே பிச்சு இங்கிட்டு போகலாமா அப்படின்னு பார்ப்பாங்க. காங்கிரஸ் ஒரு வெக்கங்கட்ட தேசியவாதி. அவன் தேசியவாதினே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் ஒரு அடிமை. இனி இப்போ திமுகவில் உள்ளதில் எப்பா நீ காங்கிரஸ் கட்சிக்கு போ அப்படின்னு இவனே இவனே மாவட்ட செயலாளர் அனுப்பி விட்டுருவானுங்களான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இனிமே போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னால் ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தார் ஈவி கே இளங்கோன்ட்டு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா வன்னிரசு, அவன் திமுக காரனாக தான் இருக்கும். அவன் வந்து இந்த கட்சிக்குள்ள ஊடுருவிடுவான். சானவாசா இருக்கட்டும், அவரும் திமுக காரனாக தான் இருக்கும். இங்கே இவன்கிட்ட போய் தலைவர் உடச்சிருவான், அங்கே லெவலுக்கு ஆக்கி விட்டுட்டு இவனோட பயன் காட்டிக்கிட்டு உட்காந்துருக்காங்களே ஒழிய. அதனால நிச்சயம் இதில் வந்து ஒரு உடச்ச பாஜக தனியாக நின்றுச்சுன்னா கட்டாயம் வந்துக்கெல்லாம் உடச்சிக்கிட்டு வருவானுங்க. பாஜக அதிமுக கூட சேர்ந்துச்சுன்னா எனக்கு உடையவே மாட்டானுங்க. இதுதான் அவங்களுடைய ஃபார்முலா. இவங்க பி டீம் ஏ டீம்னு சும்மா ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க. ஆனால் அந்த இடைத்தேர்தல் வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கு. திராவிட வந்து இப்போதைக்கு அவங்க மக்களுக்கு எதிர்பார்க்கறதுக்குன்னு இல்லை, அவங்க எதிர்பார்க்கறது என்னடான்னா அண்ணாமலை அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு, அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு வச்சு, இதோட போயிடுவார். ஆர் என் ரவி அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு. இதே டெய்லி நியூஸ்ல நீ எவன் எப்படி போனால் உனக்கு என்ன இல்லை, நீ ஒழுங்கா வா வேலையை பாரு, மக்களுக்குள்ள திட்டங்களை நீ கொண்டு வா. அதை விட்டுட்டு அண்ணாமலை நாளை மாற்றப்படுவாரா, உடனே தமிழிசை வருவாரா, என் தமிழிசை போய் நீ ஏன் கட்டுக்கிட்டு இருக்க, வேணா வாங்கச்சியா? அதை அது மாதிரி ஆர் என் ரவி மாற்றப்படுவாரா, இவர் வருவார்.
அதை பேசுறவங்க ஸ்டாலின் மாற்றப்படுவாரா, உதயநிதி மாற்றப்படுவாரா, இந்த வார்த்தையை அவங்க வைக்க மாட்டேன்றாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அதில் வேற இப்போ வந்து அது யாரு அந்த கம்யூனிஸ்ட் மணி ஒருத்தர் இருப்பார், கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கும், அப்படியே கண்ணாடி ஒரு உருட்டு உருட்டி பேசுவார். அப்படி நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா பொட்டிக்கிட்டிலாம் கரெக்டாக வந்துருச்சு போல இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வேற ரூட்டில் க்ளீனாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஜல்லிக்கட்டு வந்து ஒரு ஜாதியை இதைத்தான் காட்டுது, அது ஒன்றும் தமிழர் மரபுலாம் கிடையாது, அது பண்பாடுலாம் என்னுடைய பரவாயில்லை, ஜாதிய ஆதிக்கத்தில் தான். ஏன்னா ஒரு கீழ் ஜாதியில் உள்ளவங்களுடைய மாடை விட முடியலை, ஒரு கீழ் ஜாதியில் உள்ள அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்லை எங்கேயுமே அப்படிலாம் விட்டாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இதுக்காக கிரியேட் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லி இல்லை. அதில் வந்து இன்ப நிதியை கூட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. நான் ஒரு வேளை கா காலை அடக்கிறதுக்கு இறக்கி விட போகிறான்னு இவ்வளோ இருக்குது, டவுசரை போட்டுக்கிட்டு நம்மளால் இறங்கி இன்னைக்கு
அதுல அவர் கலெக்டர் அமைச்சர்லாம் அடக்குறாரு. அவரு காலை அடக்கல.
அவர் அவர் எல்லாத்தையும் அடக்கி கேட்டாரு, காலை அடக்கலை, அவர் பெரிய காலையை அடக்கி விட்டுட்டு போறாரு. அதை அதெல்லாம் பார்க்கும்போது க பொதுமக்கள் காரி துப்புவானுங்க. ஏன்னா ஸ்டாலினுடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னுட்டு அவங்க அப்பாவுக்கே நம்பிக்கை இல்லாமல் தான் கடைசி வரைக்கும் அவருக்கு பதவியில் தலைவர் பதவி கொடுக்காம. இப்போவும் என்னடான்னா அறிவாலயத்துக்கு முன்னால் அவருக்கு இன்னைக்கு கேள்வி என்னன்னா, கேள்வி நம்பர் ஒன் இது, கேள்வி நம்பர் டூ இது அப்படின்னு முதல்ல பத்திரிகை இதே மாதிரி நிருபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடணும். ஒன்றாம் நம்பர் கேள்வியை விட்டுட்டு இங்கே நாலாம் நம்பர் கேள்வியை கேட்டிங்கன்னா பக்க பக்கம் தான் முழிப்பார். பிறந்தாலும் அது சன் டிவியில் உள்ள ஒரு நிருபர் எனக்கு ஒரு உதவாங்கன்னா தெரியுமா, அடிச்சுவிட்டாங்க. ஏற்கான மூணாம் நம்பர் கேள்வியை கட்டிவிட்டான், ஒன்றாம் நம்பர் கேள்விக்கு மேலே இவர் இப்படி இப்படி பார்த்தாரு, அவ்வளோதான், யார்கிட்ட வந்து கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு போட்டு அடிச்சாருங்க. அவ்வளோதான். அந்த ஆவண செய்வோம், சட்டமன்றத்தில் இது பண்ணுவோம், அதுக்கடுத்து என்ன பொதுக்குழுவை கூட்டி முடிவெடுப்போம், இதெல்லாம் வந்து அவங்களுடைய ரெடிமேடான ஆன்சர்ஸ். இதை விட ஒரு ப்ரீஃபாக அண்ணாமலை மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேச சொல்லுங்கள், இது இப்படி நடந்துச்சு, இது இப்படி. அன்னைக்கு துரைமுருகன்
இப்ப பாத்தீங்களா, இந்த ஆகன்ற வார்த்தையை அவர் சொல்றது இல்ல.
ஆக மறந்துட்டார் போல இருக்க.
ஆகன்ற வார்த்தையை அவர் சொல்றது இல்ல.
இல்லை, நான் பேசாமல் அவர் வந்து ஒரு பபுள் கம் அப்படியே மென்னுக்கிட்டு இந்த கமலஹாசன் படத்தில் மாதிரி இருந்துட்டா மீதி டப்பிங் கொடுத்துட்டு போயிடலாம் வேற யாராவது விட்டு. ஏன்னா மீடியா அவ்வளோ அவங்க இதுதான். நம்மள பேர் யூடியூப் சேனல் போனால் தான் வாய்ஸ் இல்லையேன்னு வருத்தப்படணும். அவங்களுக்கெல்லாம் இப்படி இப்படின்னுட்டு எடுத்துட்டாருன்னா அவர் இதை சொன்னார் அதை சொன்னார், ஸ்டாட்டிஸ்டிக்லாம் சொல்லுவார். ட்ரம்ப் ஏன் ட்ரம்ப் இப்போ பதவியே இருக்கிற நம்மளால் கூப்பிடாம விட்டுருக்காருன்னு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க சொல்லுவாங்க ட்ரம்ப் அவருடைய ஆசீர்வாதத்தை, ஸ்டாலினுடைய ஆசீர்வாதத்தில் அவர் ட்ரம்ப் பதவியாக இருக்கிறாருன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இவங்க பில்டப்போ பெரிய பில்டப்பாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அதுல நீங்க பேசும்போது அந்த இன்பநிதிக்கு எந்த அளவுக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றீங்க. அவரு கூட பாத்தீங்கன்னா இன்பநிதியோட டிஷர்ட்ல வந்து திமுக இளைஞரணியோட லோகோ அது போட்டிருக்க. உதயநிதி என்ன டிஷர்ட் எந்த காஸ்டியூம்ல இருக்காரோ அதே இதுல இவரும் போட்டிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இன்பநிதியும் என் பையனும் ஃப்ரெண்ட்ஸு,
உதயநிதியோட பையன் இன்பநிதி இல்ல, இன்பநிதியே அந்த டிஷர்ட் போட்டிருக்காரு.
இன்பநிதியும் ஃப்ரெண்ட்ஸு. கரெக்டுங்க, நான் அவரை தான் சொல்கிறேன், நான் வேற யாரும் சொல்லலை. என் பையன் வந்து ஃபுட்பால் ப்ளஸோடைய கேப்டனாக இருக்கும்போது இவர் அவர் கூட விளையாடிட்டு இருந்தார். அப்போ ஒளிய இவங்க வந்து அந்த விட்டு விட்டு இவருக்கு எப்போவுமே செக்யூரிட்டிக்கு ஒரு இன்ஸ்பெக்டரோ யாரோ ஒரு ரெண்டு போலீஸ் வர மஃப்டியில் இருப்பாங்க போல இருக்கு. உடனே எங்கேயோ ஒரு இடத்துக்கு வா போவோம் வாங்க போவோம் அப்படின்னு எப்போ இங்கிலீஷ் தான் பேசுவாப்புல, தமிழில் எழுதி இன்னைக்கு ஒரு ஒரு பேராகிராஃப் போட்டு வாசிக்கிட்டு பார்ப்போம். அவர் பேரே எழுதி கொடுத்துட்டு இது என்ன பேருன்னு கேளுங்க, கரெக்டாக சொல்லிவிட்டு வைப்போம். அப்போது ஏதோ ஒன்று பானிபூரி வாங்கி சாப்பிட்டாங்களா. அப்போ உடனே what is this நானா உடனே தமிழில் பேசுகிறான் அப்படின்னா, நான் இவன் எங்கள் ஆளு, ஏன் பையன் சின்ன பசங்க தானே, இப்போ அவனுக்கு தமிழே தெரியலப்பா அப்படின்னு என்கிட்ட வந்து இப்போ சர்ப்ரைசிங்காக சொன்னான். உதயநிதிக்கும் தான் தமிழ் தெரியாது, தமிழ் பேச அந்த இப்போ பேசு பேச்சு மொழி தான் தெரியுமே ஒழிய எழுத்து மொழி வந்து அவங்களுக்கு அவ்வளோ தூரத்துக்கு ஃப்ளூயண்ட்டாக வரவே வராது, டெஃபரெட்டாக வராதுன்னுட்டு நிச்சயம் நான் நம்புகிறேன். அதில் வந்து அதனால நிச்சயம் இன்பநிதிக்கு வந்து தமிழ் தெரியாது. தமிழில் இப்போ பேச சொன்னீங்கன்னா அந்த வாய்மொழி பேச்சுகள் என்ன, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, போயிட்டு வந்தீங்களா, அந்த அளவுக்கு தெரியும். மிச்சப்படி வீட்டுக்குள்ள கூட அவர் இங்கிலீஷில் தான் பேசினாலும் பேசக்கூடும் என்னுடைய பார்வைக்கு, என் சன் சொல்கிறது விதத்தை பார்க்கும்போது.
இல்ல, அவங்க பூர்வீக மொழி தான் வீட்டுல பேசிக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஆங்கிலம் இல்லாம அவங்க ஓங்கோல்ல என்ன மொழி பேசினாங்களோ அதை தான் இங்க
ஓ ஏமி தெலுசா அப்படின்னா அது தெலுங்கு தெலுசாவா தெரியல, அதே மாதிரி பார்த்தேன் இல்லை போல இருக்கு.
கூடு உண்டா அப்படின்னு
ஆமாம், நான் இன்பம் வந்து நான் காலை அடக்க இறக்கி கொண்டாந்தானுங்கடா அன்னைக்கு ஒய்யல ஊருக்குள்ள களை இறக்கிட்டாங்க.
ஆஹ் சிங்கத்தை கல்ல அப்படின்னு
மீதி எல்லாரும் அவங்க தாத்தா வந்து இல்லாத பீலா கட்டுவார். ஆனால் ஒரு முண்டாசை தூக்கி கட்டின மாதிரிலாம் அப்படிலாம் இது இருப்பார். நம்மால் வந்து அப்படி அப்படியே அசையாமல் போவார். உதயநிதி வந்து கேள்வி கட்டோம்னா அப்படியே நைஸாக நழுவி ஓடி போயிடுவார். அவராக ஏதாவது சொல்ல வந்தது மட்டும் மயக்கு முன்னால் சொல்லிட்டு ஓடிடுவார். சரி, இந்த பையன் ஒருவேளை ஒரு ஜீனியஸ் ஆகிருப்பான், இன்னைக்கு களத்தில் தன்னுடைய பலத்தை காட்டிட போகிறான். இறங்கி குதிச்சு உள்ளே வந்துடும். வீ வீணு ரெண்டு பேரும் விசில் அடிச்சதும் இறங்கி டமாலு குதிச்சு, சினிமாவில் என்னடா பார்த்தீங்க ஹீரோ, இப்போ காட்டுற பாருடா ஹீரோவான்ட்டு போய் ஒரு காளை அடக்கோப்பலன்னு பார்த்தேன். அங்கே பார்த்தா கலெக்டர் எந்திரிச்சு ஓடுது. அதை விட மினிஸ்டர் உட்காந்துருந்தார், பேட்டை தொடச்சி கொடுக்காரு. நல்ல வேலை.
பிஸ்கட் சிந்திருச்சு அப்படின்னு.
நிறைய இதில் வந்து காற்று இது மாதிரி போடுவானுங்க. இந்த அமை சத்திய சத்யராஜ் ஒரு படத்தில் ஜட்டியை கழட்டி போட்டதை தூக்கி போட்டுக்குது, நான் தான் துவைப்பேன்னு சண்டை போடுவானுங்களே, அந்த கதையாக இருந்துச்சு. சே, இது இந்த இந்த ஃபோட்டோவும் இந்த வீடியோவும் வந்து அவங்களுடைய இமேஜே கெடுத்துருச்சு. ஏங்க, திராவிடங்கிறது ஒரு சித்தாந்தம்னே வச்சுக்கோமே. இந்த சித்தாந்தம் அந்த ஒரு குடும்பத்துக்கு மட்டும் தான் தெரியுமா? ஏன் வைகோ இல்லையா? வைகோங்கிறவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சதே வந்து வாரிசு எதிர்த்து ஆரம்பிச்சார். இப்போ அவர் இன்பநிதிக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு ஆகுதுல்ல. இப்போ ரோசக்காரன்னா முதல்ல வைகோ வெளியே வரும் போல இந்த கட்சியை விட்டு. முதல்ல இந்த கட்சியில் கூட்டணியே சேர்ந்துருக்க கூடாது. சேர்த்ததுலேருந்து எனக்கு அந்த அளவோட ஓட்டர் பெர்சன்டேஜ் வந்து பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன்று இருக்குமான்னு என்னுடைய டவுட்டு தான். தனிச்சு விட்டு பார்க்கணும். ஒரு தடவை ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் ஓட்டு கூட விழுமான்னுட்டு செக் பண்ணி பார்க்கணும் அவங்க உண்மையிலே சொல்றேன். ஸோ இனிலாம் வைகோ அதிலலாம் இருந்தால் வைகோங்கிறது ஒரு அரசியல்வாதியாகவே யாரும் மதிக்கிறது கிடையாது. சின்ன பையங்களை கேட்டால் கூட மதிக்க மாட்டாங்க. இப்போ இன்ப நிதியோட இந்த கோலத்தையும் பார்த்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு ஊமை படம் போட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்லை.
இன்னும் நூறு பௌர்ணமிக்கு திமுகவோட ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி சொல்லி இருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? திமுக ஆட்சி தமிழகத்துல இன்னும் தொடருமா?
அண்ணாமலை சொன்னார்ல அஞ்சு கட்சியா அமாவாசை அமாவாசைன்னு சொன்னார்.
ஆமா சார்.
ரெண்டாவது எடப்பாடி என்னமோ இன்னொரு பௌர்ணமி ஏதோ எத்தனை பௌர்ணமிக்கு தான் இருப்பாருன்னுட்டு இவர் ஒரு ஜோசியம் சொல்லிட்டு இருக்காரு. மூட நம்பிக்கையை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயத்தில் வாசல்ல ஒரு போர்டை போட்டுட்டு உள்ள அந்த கிளி ஜோசியர் இந்த ஜோசியர் எல்லா ஜோசியத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஒருத்தர் வந்து எண் கடிதம் பார்க்கணும், இன்னொருத்தர் இதை பார்க்கணும். ஆனால் நமக்கு மட்டும் பார்த்து தங்கர் பச்சானுக்கு ஒரு கிளி ஜோசியத்தில் நீ எம்எல்ஏ ஆயிடுவேன்னு சொன்னால் அவனை அரெஸ்ட் பண்ணிடணும். அவங்க விஷயத்துக்கெல்லாம் நான் இந்த மாதிரி இத்தனை அமாவாசை இத்தனை பௌர்ணமி இப்படி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கணும். இதெல்லாம் வேடிக்கையான விஷயம். இவங்களுடைய கணிப்புகள்ல ஏதாவது நடந்திருக்கா? முதல்ல வாட்சுக்கு பில்லை கேட்டார். இப்போ ஏன் அந்த வாட்சுக்கு பில்லை கேட்க மாட்டேங்கிறாருன்னு எனக்கு தெரியல. அது மாதிரி ஏதாவது ஒன்று கேட்கணும். அதை விட துரைமுருகன் அன்னைக்கு கேட்டாருங்க. அவர் பெரிய என்ன ஃபைனான்ஸ் என்னது என்ன ஃபைனான்ஸ் தெரிஞ்ச அது என்னமோ ஒரு வார்த்தை சொல்லி சொன்னார். அதில் அண்ணாமலை என்ன பெரிய புலியா அப்படின்னு கேட்டார். அதாவது இந்த ஃபினான்ஸ் ஸ்டாட்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவர் கரெக்டாக அடுத்த நிமிஷம் பதில் சொன்னார். நான் ஐஐஎம்ல படிச்ச வேண்டாம், நான் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி நாலு பெர்சன்ட் வாங்கினேன், என் கூட நீ வேணா வந்து நீ டிபேட் பண்ணி பாருன்னாரு. ஆனால் அண்ணாமலை ஒரு விஷயம் சொன்னார். எல்லாருமே எல்லா கட்சி தலைவர்களுமே ஒரே மேடையில் இருக்கும். நான் என்ன மாதிரி தமிழ்நாட்டை இன்னும் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், எப்படி கொண்டு போனால் நிர்வாகத்தை கொண்டு போனால் உங்களுக்கு பொதுமக்களுக்கு நிறைய விஷயங்கள் போய் சேரும், நல்ல விஷயங்கள் போய் சேரணும், அவனுடைய பெனிஃபிட் எல்லாத்துக்குமே போய் சேரணும் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா காவல்துறையே வாட்ச்மேன் மாதிரி ஆக்கி வச்சுக்கிட்டு கிடக்காரு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அன்னைக்கு பொன்முடி மேலே சேத்தை வீசிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்கார பசங்களை போய் எவ்வளோ தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒரு மினிஸ்டர் வரும்போது நீ எதுவும் எதிர்த்து பேசிடக்கூடாது, இது ஒன்று மிரட்டுறாங்களா? பிறகு எதுக்கு இவங்க அரசியல்வாதி? இவங்க பார்த்தா கொள்ளக்காரன் தானே. முன்னால் ஏதோ ஒரு கொள்ளக்காரன் குதிரையில் டக்கு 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 டக்குன்னு வருவான், ஏய் அருவாள் எடுத்துகிட்டு வந்தது எல்லா பேரும் ஓடி வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்குவானுங்க, கொள்ளடிச்சிட்டு போயிடுவானுங்க. மாதிரி இது அதற்காக தானே ஆகிட்டு இருக்கு. இப்போ போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சம் சூடு சொரணம் வரணுங்க. நிறைய பேர் வந்து ஒருத்தர் இப்போ கூட ராமநாதபுரத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் ரிசைன் பண்ணிவிட்டார். என்னடான்னா என்ன வேலை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்க இங்கே மாதிரி. சிவகிரியில் ஒரு போலீஸ் ஒரு கான்ஸ்டபிள் வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லி ரிசைன் பண்ணியிருக்காருன்னா திருட்டு மணால பிடிச்சிருக்காரு. பிடிச்ச மூணாம் நாள் அவனை விட்டாச்சு. ஹையர் ஆஃபீஸர் அஃபிஷியல் ப்ரெஷர்னாங்களாம், ரைட்டு விட்டாச்சு. இப்போ அதே மண்வண்டிக்காரர் டேய் அவன் அந்த பக்கம் வந்து பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறானாலாம். எனக்கே இந்த வேலையில் இருக்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குங்க.
ஒரு போ காவல்துறைங்கிறதுக்கு ரொம்ப கௌரவமான வேலைங்க. அவங்க இப்படி போய் முட்டு கொடுக்க வச்சு கடைசியில் வாட்ச்மேன் செக்யூரிட்டி லெவலில் போய் வச்சிங்க. அக்னிவீர சத்திர அந்த அந்த திட்டத்தில் உள்ளதில் வந்து அங்கே ஒரு நாலு வருஷம் அங்கே அங்கே இராணுவத்தில் வேலை பார்த்து அவன் ரிட்டையர்ட் ஆகி வரும்போது இல்லைன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உள்ளவரெல்லாம் இங்கே போலீஸுக்கு எடுத்துப்பட்டதா இப்போ நாட்டுப்பற்றோட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மாவட்ட செயலாளர் ரேஞ்சுக்கு கமிஷனர் உட்காந்து பேட்டி கொடுக்குறதும், ஆனால் இது கோ ஒரு கோர்ட்டில் வந்து கோர்ட் உள்ளே போ ரவுடியை வந்து வெட்டுறான், ஏதோ ஜாதி பிரச்சனையோ என்ன பிரச்சனையோ வெட்டம். முதல்ல ஒன்று போலீஸ் எல்லாம் இருந்துச்சு, ஒரே ஒருத்தர் தான் போலீஸ்காரர். அவர் உண்மையிலே ஆண்மகன். அவருக்கெல்லாம் உண்மை நான் நிச்சயம் பார்த்தேன்னா அவருக்கெல்லாம் நிச்சயம் வாழ்த்துக்கள் சார்னு சொல்லி அவர் கையில் நிச்சயம் ரியல் ஹீரோன்னு நான் ஒரு மெடல் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அவருக்கு தேசிய கொடி கொடுத்து இதே மாதிரி ஒரு ஆஃபீஸர்ஸ் தான் எங்களுக்கு வேணும்னுட்டு. மீதி எதுக்கு இவங்கெல்லாம் போலீஸ் வேலைக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ காவல்துறையை பற்றி நம்ம ரொம்ப பேசாமல் இருக்கணும் பேசாமல் இருக்கணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பேசுனா ஏதாவது பொய் கேஸ் போட்டுறாங்க. பொய்க்கா கேஸ் போடுறதுக்கா நீ அந்த காவல்துறைக்கு போன உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கான்னு தானே நம்ம திருப்பி கேட்க வேண்டியிருக்கு. எல்லா துறையிலையும் ஊழல், எல்லா துறையிலையும் லஞ்சம். இதே எப்படியே போயிட்டே இருந்தால் அப்போ பொதுமக்களுக்கு எப்படி போய் சேரும்? அப்போ நிர்வாகம் கரெக்டாக இருந்தால் தான். அப்போ நிர்வாகத்தை ஒழுங்காக்கணும்னா அண்ணாமலை வரணும் இல்லையா? இது என்னடான்னா எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டாக அது வந்து மாதத்துக்கு இவ்வளோ வரணும், இதுவா இந்த டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு தேவை வரணும் இவ்வளோ. இப்போ அதுலேயே கொஞ்சம் கம்மி டிஜிட்டல் மயமாகறதுனால கொஞ்சம் லஞ்சம் கிஞ்சம் கம்மியாகி போச்சு, மாமூல் ரொம்ப கேட்க முடியல அப்படின்னு வச்சிங்களேன். பத்து அதிகாரியை தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் அடிச்சிருது ஒரு ஐம்பது ட்ரா அதிகாரியை. அவன் மறுபடியும் அதே சீட்டுக்கு வர்றதுக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் லஞ்சம் கொடுக்குறான். இது உட்கார்ந்த இடத்துல காசு கிடச்சிருமே. ஆனால் இவனுக்கு தேவைதான். இந்த அரசு ஊழியருங்கவன் பொதுமக்கள் வயிற்றுல தான் அடித்தான். இவனோட ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டு அவன் சம்பாரிச்சான்னா ரெண்டு பேரும் திருட. எம்என் நம்பியாரும்
திரும்ப அந்த லஞ்சம் கொடுக்கறது யார்கிட்ட இருந்து வாங்குவோம்?
மக்கள் பப்ளிக்கிட்ட தான் வாங்குறது.
திரும்பவும் லஞ்சம் நம்ம தானே கொடுத்தாகணும். நம்ம நம்ம தான் கொடுத்தாகணும். அதை தான் அவங்க மேல கொடுக்க போறாங்க.
எம்என் நம்பியாரும் பிஎஸ் வீரப்பாவும் சேர்ந்து நாட்டுக்கு நல்லதா செய்ய போறானுங்க. அந்த ரேஞ்சுக்கு போயிட்டானுங்க. நீ எம்ஜிஆர் ஒருத்தன் ஹீரோவா இருக்கு. நான் எம்ஜிஆர்னு சொல்லலை, எனி ஒரு ஹீரோ. நீ பொதுமக்களுக்குன்னு நீ நினச்சிருந்தா ஒன்று அந்த அரசு ஊழியர் நினச்சிருந்தா டிரான்ஸ்ஃபர் தானடா போடுவ, போட்டு போறேன்னு சொல்லிட்டு வேற ஊரில் போய் வேலை வாரு. உனக்கு ஏன் அங்கேயே ஓட்டணும்னு நினைக்கிறேன், நீயும் துட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்க, உனக்கு நிம்மதியான வாழ்க்கை வாழ விட்டுருவானுங்களா? உயிருக்கே ஆபத்து உண்டாக்கி விட்டுருதான். ஒரு விவோ வந்து ஒரு விஷயத்துல இருந்தோம், வீட்டுக்கு அவன் விவோ ஆஃபீஸில் போய் வெட்டி கொண்டு விட்டானுங்க. இது ரொம்ப பேசணும்னா நம்மளையும் ஒரு ஸ்கெட்ச் பண்ணணும்னு நினைப்பானுங்களே. நம்ம பப்ளிக் இங்கே போனால் போதுன்ட்டு போயிடுவோம். அதுதான் கர்மாவாக இருந்தால் இருந்துட்டு போகுதுன்னு நினச்சிட்டு போயிடுவோம். அரசு ஊழியர்களுக்கு சுயநலத்தை தூண்டி விட்டு அவன் எங்களை அவ்வளோ அழுத்தம் அழுத்தங்கிற என்ன அழுத்தமோ கடைசியில் காவல்துறை எல்லா துறையும் கெட்டு போச்சு. ஸோ நிர்வாக சீர்கேடு வந்து இது இதுதான் திராவிடம் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க மாதிரி. அப்போ இதை ஒழுங்குபடுத்தணும். ஒழுங்குபடுத்தணும்னா நல்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்தே ஆகணும். நம்ம சட்டங்களை நிறைய மாற்ற வேண்டியிருக்கும். மாற்றி கொண்டு வந்தால் தான். அதுபோக இப்போ கூட நம்ம பெண்களை பின்தொடர்ந்தால் ஐந்து வருட தண்டனைன்னு ஒரு முதல்ல எஃப்ஐஆர் போட்டால் தானே அது நீ அதை தண்டனையே கொடுக்க முடியும். உன் கட்சிக்காரனுக்கு தான் எஃப்ஐஆர் போட முடியும். சும்மா ஒன்றுக்கு வழியிலன்னா உன் வீட்டில் உள்ள மகளிர் அணியை விட்டு நல்லா போகிறவன் மேலே கூட பின்தொடர்ந்தான்னு சொன்னா, ஐயா அம்மா நான் அங்கே போகவே இல்லை, நான் ஊரில் இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு கொண்டிருக்கோம்.
இது தேவையில்லாத ஒரு இது. முதல்ல க கரெக்டாக இருக்கிற சட்டங்களையே கரெக்டாக நிறைவேற்றினாலே போதுமானது. இதுக்கு மேலே ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரணும்னா உடனே பாசிசம் அது இதும்பானுங்க இவனுங்களும். இவன் ஒரு இவனோட இவனோட கம்யூனிஸ்ட் ஒன்று, இவனுக்கு ரெண்டு பேரும் உருட்டி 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 திராவிடமும் கம்யூனிஸ்டும் கிட்டத்தட்ட ஈக்குவல் மாதிரி இருக்கும். எதுக்கும் ஒத்து போக மாட்டோங்கிறது தான் இவங்களுடைய சித்தாந்தம். ஆனால் உள்ளே வந்ததும் அப்படியே உறிஞ்சி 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 இவன் ஒரு பாஞ்சு கோடி இருபது கோடின்னு கம்யூனிஸ்டுக்காரன் வாங்கின மாதிரி இவன் இந்த பக்கம் மக்களை கொள்ளையடிச்சிட்டு உட்காந்துருக்குது. இதே ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆகிப்போச்சு இவங்களுக்கு அரசியலுக்கு.